வணக்கம். இன்றைக்கு நம்மளுடைய EMIS தளத்தில் நம்மளுடைய பள்ளி மாணவர்களுடைய நூன் மீல்ஸ், அதாவது மதிய உணவு உண்ணக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையை நம்ம அப்டேட் பண்ணி வச்சுக்கணும். அது எப்படி நம்ம எளிமையாக பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம எளிமையாக நம்மளுடைய மொபைல் ஃபோன்லேயே நம்ம பண்ணிக்கலாம். சரிங்களா? முதல்ல நம்மளுடைய கூகுள் குரோமுக்கு நீங்கள் போய்க்குங்க. போயிட்டு அந்த மேல் மூலையில் பாருங்கள், ஒரு 3 புள்ளி இருக்கு இல்லைங்களா, அதை டச் பண்ணி டெஸ்க்டாப் சைட் அப்படிங்கிறத கொடுத்து பாருங்கள். சர்ச்ங்கிற இடத்துல EMIS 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 TN schools government.in அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஸ்கூலினுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்கள் போட்டுக்குங்க. போட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம பள்ளியினுடைய முன்னாடி பேஜ், ஹோம் பேஜ் இந்த மாதிரி ஓப்பன் ஆகிக்கும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பாருங்கள், நிறைய தலைப்புகள் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? Dashboard, students, time table, schemes அப்படின்ட்டு. அதில் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒன் பை ஒன்னாக வருது இல்லைங்களா? அதில் நூன் மீல்ஸ் அப்படின்னு ரெண்டாவது கொடுத்துருக்கு இல்லைங்களா? அந்த நூன் மீல்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பாருங்கள், இதில் மேலே ஒரு அம்புக்குறி மாதிரி கொடுத்துருக்கு இல்லைங்களா? அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது உள்ளே போயிடும். இப்போ பாருங்கள், நமக்கு ஒவ்வொரு வகுப்பு வைஸாக நமக்கு இதில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை வந்து இதில் வரும். சரிங்களா? இப்போ இவர்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம சத்துணவில் வந்து சாப்பிட்றாங்களா இல்லையா அப்படின்ட்டு கேட்டிருப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா not marked இந்த மாதிரி வருது இல்லையா? இது பண்ணாதனால அந்த மாதிரி வருது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ ஒவ்வொரு கிளாஸாக செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் இருக்குது இல்லைங்களா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டை செலக்ட் பண்ணிக்கிறோம். அதில் ஆல் ஸ்டூடெண்ட்ஸையும் இது பண்ணிக்கிறோம். சர்ச்சை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம இவங்களுக்கு எப்படி நம்ம சத்துணவு சாப்பிட்றாங்க அப்படின்னு போடணும் அப்படின்னா பாருங்கள், இந்த பக்கம் ஓரத்தில் இந்த ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அதை மேலே இருக்கிற ஒரு பாக்ஸை செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லா பாக்ஸுமே செலக்ட் ஆகிடும். சரிங்களா? அதாவது அந்த வகுப்பில் இருக்கிற எல்லா மாணவர்களும் சத்துணவு சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த மேலே இருக்கக்கூடிய பாருங்கள், மேலே கொடுத்துருக்கூடிய அந்த ஒரு கட்டத்தை மட்டும் செலக்ட் பண்ணால் எல்லா பாக்ஸுமே உங்களுக்கு செலக்ட் ஆகிடும். சரிங்களா? சப்போஸ் இதில் ஏதாவது ஒரு மாணவர் வந்து சத்துணவு சாப்பிடல அப்படின்னு சொன்னால் அந்த மாணவர்களுக்கு பேருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த டிக் மார்க் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அது போயிடும். சரிங்களா? அப்போ எந்த மாணவர்கள் சாப்பிட்லையோ அவங்களுக்கு மட்டும் என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த டிக் மார்க்கை எடுத்து விட்டுறலாம். சரிங்களா? இப்போ இங்கே எல்லா மாணவர்களும் சாப்பிட்றதுனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம் பாருங்கள், எல்லாமே டிக்கு கொடுத்தாச்சு. ஸோ எல்லா மாணவர்களும் செலக்ட் பண்ணோம்னா இந்த மேலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு டிக்கு மட்டும் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா எல்லா மாணவர்களுக்கும் செலக்ட் ஆகி இது ஒவ்வொரு வகுப்பும் நம்ம இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், செலக்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொடுத்த முன்னாடி பாருங்கள், எஸ் அப்படிங்கிறது வந்துருக்கும். சரிங்களா? இப்போ எல்லாருமே செலக்ட் பண்ண முன்னாடி என்ன பண்ணுறீங்க, கீழே பாருங்கள், கடைசியாக சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ நமக்கு பாருங்கள் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட் அப்படின்னு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ ஒன்றாவது பண்ணியாச்சு. அதே போல் அடுத்த கிளாஸு நம்ம செலக்ட் பண்ணுறோம். பாருங்கள், இரண்டாம் வகுப்பு அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கிறீங்க.
இப்போ ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறத கொடுத்து சர்ச் அப்படின்னு கொடுத்துக்கணும். நீங்கள் சர்ச் அப்படிங்கிறத கொடுத்தா தான் அடுத்த கிளாஸ் மாறும். சரிங்களா? இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட் கொடுத்து ஆல் கொடுத்து சர்ச் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கிறோம். இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்டில் இருக்கிற எல்லா மாணவர்களும் வந்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா மாணவர்களும் சத்துணவு சாப்பிட்றாங்க. ஸோ மேலே இருக்கக்கூடிய இந்த டிக்கை கிளிக் பண்ணிக்கிறோம். கடைசியாக என்ன பண்ணிக்கிறோம், சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், எல்லா மாணவர்களுக்கும் இங்கே எஸ் அப்படிங்கிறது வந்துடும். அதே போல் நீங்கள் எந்த டேட்டில் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது அந்த டேட்டில் அப்டேட்டு ஆகிக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டட் அப்படின்ட்டு வந்துடும். அது நம்ம கொடுக்காத மாணவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அது நோ அப்படிங்கிறது நம்ம கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணமாக அடுத்தது பாருங்கள், தேர்டு அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணுறோம். இப்போ தேர்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து என்ன கொடுத்துருக்கும் பாருங்கள், தேர்டில் not marked அல்லது எஸ்ஆர் நோ அந்த மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணிக்கிறீங்க, நம்ம இப்போ செலக்ட் பண்ணிட்டோம். செலக்ட் பண்ண உடனே பாருங்கள், இங்கே உங்களுக்கு எஸ் அப்படிங்கிறது வந்துடும். சரிங்களா? ரொம்ப எளிமையான வேலை தான். நம்ம இந்த வேலையை நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். EMISல் நீங்கள் இந்த பேஜுக்கு போயிட்டு நீங்கள் உங்களுடைய பள்ளியினுடைய NOON MEAL மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்களுடைய விவரங்களை நீங்கள் இதே போல் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நிச்சயம் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Thiru kalviseithi சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற சிவப்பு கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்படியே அதுக்கு மேலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம போடக்கூடிய பயனுள்ள புது புது வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும்.